അല്ലാമലേക്കും വെൽക്കം ബെക്ക് ടു മൈ ശ്രീനാസ് കിച്ചൻ ഇന്ന് നാ ഇങ്ങോട്ട് തന്നെ നാച്ചിൽ പോലെ നിങ്ങൾ ആക്കിങ്ങോക്കെ ഇങ്ങനെ പർഫക്റ്റ് എൻ്റെ നല്ല ചേൽ ആരായും ഫസ്റ്റ് ടൈം നോക്കുക പ്ലീസ് സബ്സ്ക്രൈബ് ആക്കറോ അങ്ങനെയും മുട്ടത്തിലുള്ള ബെൽ ബട്ടൻ ഒന്ന് പ്രസ് ആക്കറും ഇത് ചെന്നി നാണി വീഡിയോസിലിക്ക് നോട്ടിഫികേഷൻ എത് പന്ന്പ്പിങ്ങ് இசோன் பப்படி எங்க நாக்டும் நோக்கித் பரா உடனன் பச்சிடு ஒரு ஏடைட்டுக்கிற இயர்த்து ஒரு கப்புரத்து மைதைட்டும்டுல்லா நங்க இது ஒரு கப்புரமைஜிரு நான் மைதைட்டுத் தாட்டில்லா அங்க நாக்டும் நேக்ஸ்ட நானு பலேவர் கைத்து ஜன்டு சம்சத்தத்தர பெல்லி சம்சத்து ஜன்டு சம்சத்தத்தர ನೆಕ್ಸ್ಟ್ ಗ್ಯಾಸ್ ರೀ ಉಂಡಲ್ಲಿ ಜಸ್ಟ್ ತಲ್ ತೆಲ್ ಕಮ್ಮನೆ ಬರೋ ಅವರು ಕಮ್ಮನೆ ಬರೋ ಶುರುವಾಯದೆ ನಾನ್ ನೋಡಂದ್ರ ಈ ಮಂದೆ ಬಿಚ್ಚರದೆಲ್ಲ ಸೈಡ್ಗೆ ಒಂದು ವಾಟಿತ್ತು ಅದಕ್ಕೆ வெள்ளி செமச்சு ஜன்ச்சர நான் நெய் நல்லா பின்ன கறிக்கண்டா பொடி கடலை நெய்ஸ் கரீக்கொடி மைத்தப்பட்டு படி எல்லி பட்டப்போல்ல பத்தப்போல்ல கம்மனை கம்மனை

ಕಮ್ಮನೆ ಮಗನೆ ಮೇ ಕಾಜೋ ಕಾಂಜೋ ಕಮ್ಮನೆ ಬಂತು ಪುಡಿ ಎಲ್ಲ ಚಿನ್ನ ನಿಂಗೆ ಕಮ್ಮನೆ ಡಿಫ್ರೆನ್ಸ್ ಬಂತವ್ರು ಬರ್ತಪ್ಪ ಅಲ್ಲ ಈ ಥರ ಕಲರ್ ಮೇಯ ಅಂದದ ಈ ಥರ ಕಲರ್ ಕಂಡು ಹೊಡ್ತೋನು ಮೇಯ್ಯವು ನಾನಿಪ್ಪ ಗ್ಯಾಸ್ ರೀತಿ ಬಂದ್ ಹಾಕಿ ಉಂಟು ಗ್ಯಾಸ್ ರೀತಿ ಬಂದ್ ಹಾಕಿ ಅಂದ ಕಲರ್ಫುಲ್ ಚೇಂಜ್ ಆಯ್ತು ಲೈಟು ಬ್ರೌನ್ ಕಲರ್ ಐತದ ಇಬ್ಬಿದ್ರೆ ನಾನೂರು ಪ್ಲೇಟಿಗೆ கலர் நீங்க நோக்கி மக்தெச்சு உண்டி கலர் ஃபுல் சேஞ்ச் ஆயிடுது சைட்ல கட்டி நெக்ஸ்ட் பாக் எங்கே சந்த சோன் பப்புடி ஆக்கோகு எங்க பாக் இடும் ஏ கன்சிஸ்டென்சி இக்கோனு எங்க ஏ கன்சிஸ்டென்சிங் அது எங்க ஸ்ட்ரெச் பால் பலிக்கு அது எல்லாம் எங்கே நெக்ஸ்ட் அப்புறம் பண்ண ஹாஃப் கப் பூரோ மெஷரில் தண்ணி வீற்ற ஒரு கப்புறம் பாதி கிளாஸ் தண்ணி வீக்கிறோம் தண்ணி வீற்றிட்டு அப்புறம் பார்க்குங்க நான் ஃப்ரெண்ட்ஷன் பண்ணுறேன் கண்டிப்பாக பை கொசுறு வைத்து ನಲ್ಲ ಪಯಚ ಉಂಟು ಉಂಟು ಪಾಕ ನಲ್ಲ ಪಾಯ ಕಟ್ಟು ಇಪ್ಪ ಇದು ಅಂಟ ಬಂದ ಪಲೆ ಕಂಡು ಅದರ ಫಸ್ಟ್ ಇದು ಶುರುವೈತು ಒಂದೇಳೆ ಪಾಕ ಚಳ ಶುರುವೈತು ಅದು ಅದ ಶುರುವೈತು ನನಗಿಪ್ಪ ಇದು ತೊಡಂಬು ಉಂಡ ತೇನು ತೇನ ಇಂಟುಂಡು ಕೈ ತೊಡು ಇಪ್ಪ ಈ ಈ ನೇರ ಅಂಬು ನಾನು ಈ ಚಿರಿಲಿಂಬೆ கட்டாக்கித்து அத பாதி மாத்திர இட்டு கிரிஸ்டல்ஸ் பரோக தீரச்சு இட்டு உண்டோ இட்டித்து மிஸ் ஆக்கிண்டிப்பாட்டா வண்டா சருத்து இந்த நினைக்க நோக்கி முக்து இதிப்பெங்க நான் அது காட்டிரே ஸ்டேஜ் வரமா நான் கேஸ் பந்தாக்கு நான் நெய் தயார் சைட்ல கட்டு பாக்கு மாட்டு கேஸ் ஜோர்லே உண்டு மெல்ல எந்த ஜோர்ல உண்டு ஜோரில் வெச்சுத்தே பாக்காக்கிண்டுல நான் இப்பாக்கம் எங்கே ஆகும் சந்திங்க இப்போ நோக்கி போட்டு கட்டி ஆண்டு இப்பாக்க நாங்கள் தண்ணி இட்டப்பு உண்டாலே ಸೈಡ್ தீரா அங்கே ಈ ಪಾಕ ಕೈಗೆಲ್ಲ இக்க கைகெல்லாம் தாகுவாட்டண்ட ஜாகிரத்தி தண்ணி இட்டப்ப கலங்கூ தீர இப்ப வண்டி இல்லை நிக்கில்லதா இதுக்கு தெல் கட்டி பார்க்கவும் இல்லை இப்போ ஒரு தெளிட்டேன் இன்னொரு தெல் கட்டியாக ஒன்று பார்க்கதா என்ன கையில் ஆக்கும்போது இன்னொரு தெல் கட்டியாகவும் இங்கே உண்டை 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 ஆந்தா காண்டலே நீங்கள் தெலு கட்டியாக ஒன்று பார்க்கணும் குத்தாகவும் ஒரு தண்ணிக்கு இப்போ நான் இது எடுத்து கலரு அங்கே லைட் கோல்டன் கலர் ரொம்ப உண்டு அங்கே அதுல பின்னிகிட்டப்பா உண்டாவோனு கட்டி இக்கோ உண்டா சாஃப்ட் இக்கோத்தீர சாஃப்ட் உண்டிங் உண்டலே அது பண்ணில் ಗಟ್ಟಿ ಉಂಡೆ ಇಂದಿಂಗ್ ಚೊಮ್ಮೆ ಓವರ್ ಗಟ್ಟಿಯಲ್ಲ ನನಗೆ ಕೈಲಿಂಗಿನ ತೊಟ್ಟದ್ದು ಗಟ್ಟಿ ಕಲ್ಲು ಪೋಲೆ ಅವರೆಲ್ಲ ನೋಕೋರು ಹಂಗನ್ನೇ ಆಯೋದಿ ಜಸ್ಟ್ ನಾ ಪ್ರೆಸ್ ಹಾಕೋ ಗಾ ಆಯದೆ ಗ್ಯಾಸ್ರತಿ ಬಂದ್ ಹಾಕಿತ್ತು ನನ್ನೊಡ ಈ ಪ್ಯಾನ್ ಉಂಡಲ್ಲಿ ಈ ಪ್ಯಾನ್ಗೆ ನೈತು ಬೆಚ್ಚಿರಲ್ಲಿ ಸ್ಟಿಕ್ ಪ್ಯಾನ್ ಯೂಸ್ ಹಾಕೋರು ಅದಕ್ಕೆ ನಾನು ಈ ಪಾಕತ್ತು ಬೀತಿಯುಂಟು ಕಲರ್ ಕಲರೆಲ್ಲ ನೋಕೊಂಬ ನಿಂಗೆ ಒಂದು ಲೈಟ್ ಬ್ರೌನ್ ಕಲರ್ ಬಂದರು ಇದ್ರೆ ನಾನು ಈ ಮತ್ತಿರ ಚಟ್ನಿ ಉಂಡಲ್ಲಿ ಫೋಲ್ಡ್ ಹಾಕಿ ಉಂಟುಲ್ಲದ ಇನ್ನೇನೆ ಫೋಲ್ಡ್ ಹಾಕೋನು ಫೋಲ್ಡ್ ಹಾಕಿ ಪೋಲ್ಲೆ ಅಂಟಂಟಾಯ ಪೋಲೆ ಅವ್ರು ಕೊಡ್ದೆ ಅಂಟನ್ ಟಂಟನ್ ಟಾಯ ಪಲ್ಲೆ ಅವರು ನಂಗೆ ತೆಲು ಕಷ್ಟ ಅವರು ಹಂಗೆ ಮ್ಯಾನೇಜ್ ಹಾಕೋರು ಅವರೇ ಫೋಲ್ಡ್ ಹಾಕೋರು ಈ ಪಾಕತದೆಲ್ಲ ಒಟ್ಟು ಹಾಕ್ಕೊಂಡು ನಂಗೆ ಅದು ಗಟ್ಟಿ ನಂಗೆ ಹಿಂಗೆ ಫೋಲ್ಡ್ ಹಾಕಿ ಫೋಲ್ಡ್ ಹಾಕಿ ಪೋಲ್ಯೇ ಚಪ್ಪೆ ಚಪ್ಪೆ ಬರಬೋದು ಆ ಒಟ್ಟಿಗೆ ತನ್ನಿ ಪೋಲ್ ಪಾಕೊಂಡು ಸ್ಟ್ರೆಡ್ ಆಗಿಂಟಲ್ಲೋ ಪಾಕ ಒಟ್ಟು ಅವರು ಹಂಗಾನೆ ಅವನು ಉಡೇನೆ ನಾ ಗಾಲ್ ತೆಡ್ತು ಗುಡ್ಡಲ್ಲಿ ತನ್ನಿ ಬೀತ್ತಿದ್ದ ಅದರ ಮೇಲೆ ಈ ನಾನ್ಸ್ಟಿಕ್ ರೆಡೆಚ್ಚಿತ್ತು ನಾನು ಉಡೆ ஹோல்ட் ஆக்கின்ட்டுல இ பாக்கத்தை நோக்குறோம் நீங்கள் நோக்கும்போது ஒன்று தோத்தல் டைட்டாயோ பந்து ஒரு தெல்லை நேராக செம்மை நேரம் வந்து நான் தண்ணியில் பெச்சில்ல தெல்லை நேரம் டைட் டைட்டாய போல் சப்பாயுது ஆ பாக்கம் எல்லாம் ஒட்டி எஞ்சும் பண்டு நீங்கள் காணும் இங்கேனே பண்டு எப்போ செஞ்சிங்க நாங்கள் ஆக்குற பாக்கத்தில் இருக்கிறோம் ஆ பாக்க உண்டில் நாங்கள் தண்ணி கிட்டப்போ ப்ரெஸ் ஆகிங்கு உண்டலே அது பார்க்க சமைக்கலான்ட்டு டைரெக்ட் கோலி ஆகிங்கு உண்டலே இங்கேனே ஆ குகாவுட்றாங்க நல்லோ இங்கே மிக்ஸ் ஆக்கியோ ஆக்கி பண்ணது இ பாக்கெல்லாம் ஒட்டாயும் பண்டு நான் எந்த ஸ்பீடாகி காட்டியத்தில் நின் கைத்து நான் நின் கைத்து விடுவாட்டித்து நான் நான் எங்கேனே ஆக்கிரச்சுட்டு நான் காட்டினில்லை தெரிய நேரம் வச்சுட்டு ஆ தண்ணீரை நான் சைடில் இருக்குது இப்போ இன்னொருக்கத்தை பாட மிக்ஸ் ஆக்கிறேன் எதாச்சும் நாங்கள் மிக்ஸ் இது இப்போ சப்பேன் நோக்கூட தான் இப்போ பாக்கெல்லாம் ஒட்டிக்கு எஞ்சித்து எஞ்சது நாங்கள் இ பாக்கத்தை இப்போ அது கையில் பிடிக்கிற போல் உண்டு ஆ பாக்கத்தை உண்டை அதில் நானிப்போ கையில் பிடிச்சிட்டு கையில் பிடிச்சி நான் உண்டாக்குறேன் அதில் எங்கேனா ஆக்குறோன் செல்டே உண்டைச்சந்தெங்கே அதில் நெக்ஸ்ட் இங்கே நே ஆய நெக்ஸ்ட் பிரோசஸ் எந்திரண்டு நான் செல்டேன் இப்போ நோக்கிற இங்கே தவ எல்லாம் க்ளீன் ஆயிட்டு பந்து இப்போ நோக்கிறதா இதில் கா சட்னத்தில் இன்னதெல்லாம் எடுத்துல இது சப்பே உண்டு ஓவரு பெச்சே இல்லை நாங்க பிடிக்கிற போல உண்டு உண்டு அவங்க இல்லைன்ட்டுந்தில்லை கையில் பிடிக்கிற தான் பெச்ச உண்டு அதில் நான் இங்கே உண்டாங்க இங்கே பலச்சோண்ட் ஃபோல்டாக்கிட்டுள்ளதா மிச்சோண்ட்டேந்தியுள்ள ஒவ்வொரு பெச்சம் இல்லை இப்போ நான் ஒரு வெளியே இட எடுத்துட்டு ஆ பொடி உண்டல் ஆ பொடிக்கு இட்டேன் ஆ இடத்துக்கு இட்டு தாயப்பின்ன இப்போ இதுண்டே பாக்கத்து ஆ பொடி இட்டுத்திங்கன்னா பலச்சோண்ட்டு இல்லை எயிட் போலாக்கிட்டு மடக்கோம் நாங்கள் எயிட் போலாக்கி மடிக்க போல் அது சமா பண்ணு நாங்கள் மடக்கிற ப்ளூல்லோ பின்ன மடிக மடக்கிய போல் ஃபோல்டாக்கணும் ஃபோல்டாகி எயிட் போல் மடக்கிங்குண்டாலே நாங்கள் ஈ லேயர் உண்டலே பாக்கத்த லேயர் சப்பரு சப்புரு சப்புருத்து செம பண்டு இது எல்லாம் பிரோசஸ் உண்டலே இன்னும் யார சப்பை சப்பே கட்டி கட்டி ஆ அவர முன்னில் நங்க ஆக்கோனு வந்தைத்தா ஃபுல் சப்பேதே நங்கு ஆ லேயர் லேயர் கிடைல அதில் இப்போ நோக்கோரு பாடே பொடி இட்டித்து நான் ஃபோல்ட் ஆக்கிண்ட ஃபோல்டாக்கி நங்க எங்கே பலிக்கூ சுலபவர் நோக்கோரு அங்கே நீங்கள் பலிக்கோரு ஒரு

ಊಡೆ ನೋಕೋರು ನಾನು ಏಡೆಲ್ಲ ದಲದೆಲ್ಲ ಉಂಡು ನಾನು ಏಳೆಲ್ಲ ಬಿಟ್ರೆ ನೋಕೋರು ಅನ್ಯತದೆಲ್ಲ ನಾನು ಬಲ್ಚಾಕಿತ್ತು ಮೇ ನಂಗೆ ಏಟು ಪಾಲ್ ಹಾಕಿತ್ತೇ ಮಾಡ್ಕೊ ಅದ್ರ ಪಿನ್ನೆ ಚುತ್ತು ಚು ಬುಡುವಾಟಿ ಲೂಸ್ ಹಾಕಿತ್ತು ಆಯ ಪಿನ್ನೆ ಪಾಡ ಏಟ್ ಪಾಲ್ ಹಾಕಿತ್ತು ಮಾಡ್ಕೊಳು ಹಿಂಗೆ ಮಡಕಿತ್ತು ಆ ಬೇಗ ನಂಗೆ ಈ ಇದು ಚಪ್ಪೆ ಅವ್ರಲ್ಗ ನಂಗೆ ಇದ್ರು ಈಗೇ ಬಲ್ಚಿ ಬಲ್ಚಿ ಲೂಸ್ ಹಾಕಿತ್ತು ಅದ್ರ ಸಪೋರ್ಟ್ ಸಪೋರ್ಟ್ ಲೇಯರ್ ಬಂದು ಲಂಗನೇ ಹಾಕಿತ್ತು ನಂಗೆ ಇಡ್ಕೊನು இங்கு நோக்கம்போ கொா இதில் சோன் பப்படி எங்கேனா லேயர் லேயர் வந்துட்டு உண்டு சென்ட்டு இப்போ எல்லாம் ஆகி அது எனக்கு பேனாய் ஷேப்பில் நான் காட்டுறேன் எங்கே ஃபில் ஆக்குறது சந்த் குரு சும்மா எசில் எஸில் பந்து இதில் நான் இப்போ எங்கே ஃபில் ஆக்குறோன்னு காட்டுறேன் ஒரு ப்ளேட்லி இட்டு இட்டு தார்ட்டிங் எத்தனை பேனத்திற எடுத்துட்டு நாங்கள் ஏதாவது எங்கள் ஒரு ஷேப்பர் இருந்தீங்க அதில் இங்கே இட்டுது எதிர்களுக்கு இங்கே இட்டு ப்ரெஸ் ஆக்கி தப்பத்துக்கு பார்க்கணும் ஆக்கிட்டிங்கன்னா ஜஸ்ட் ப்ரெஸ் ஆக்கி நாங்கள் சின்ன போல கேட்குற அது ஒரு சைடில் ஒரு ப்ளேட்டில் இட்டுங்கே இது இப்போங்க நம்ம நல்லா ஸ்கொயர் ஷேப்பர் இருந்து ஸ்கொயர் ஷேப்பருக்கு நான் ஒரு குறையை எடுத்து ஷேப் எடுத்தோன்ட்டுல இந்த ஸ்கொயர் ஷேப்பரில் இட்டுது ஷேப் எடுத்துகிட்டு வைப்பாங்க அங்கே அந்த ஷேப் அறிந்திலேயும் சரிய ஒரு கிண்ணை இன்னிங்க உண்டாலே அதுக்கிட்டத்து ஷேப்பாக்கியும் கேட்டுதான் நான் அதுக்கு சோன் பப்படி ரெடி ஆயிர நான் இப்போ சர்வாக்கின்ட்டு இப்போ சும்மே நேரம் பரத்து வச்சிங்க உண்டலை உடம்பே காத்தரைச்சி கட்டி கட்டியாய பண்டு அதே போல இசை எஸ்ல்க்கணும் ஃப்ரெஷ்ஷாகி போகல மிக்கச்சு வந்தீங்கனாங்க ஸ்பிளிங் ரேப்பில் ரேப்பாக்கி வச்சுட்டு டப்பிள் இட்டு ஸ்டோர் ஆக்கி வைக்கா எத்தனை நாள் வேணுங்க நாளைக்கு இந்த தூ சோன் பப்படியோட ரெசிப்பி நீங்கள் இஷ்டாங்க லைக் ஆக்கோர் ஷேராக்கோர் கமெண்ட் ஆகோர் இப்போ சப்ஸ்கிரைப் ஆகும் மறக்கண்ட இன்ஷால்லாம் இல்லை நான் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் கிட்டேன் அசலாமலைக்கும்